ஓம் நமோ நாராயணாய. வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். கன்னி ராசிக்கு லக்னக்காரர்களுக்கு எந்த ராசி சாதகமான ராசி, எந்த ராசி சாதகமற்ற ராசிகள் என்பதை பார்க்க போகிறோம். முதலில் கன்னி ராசிக்கு சாதகமான ராசி என்றால் அது 5ஆம் இடமாக வரும் மகர ராசியும், 9ஆம் இடமாக வரும் ரிஷப ராசியும், 2ஆம் இடமாக வரும் துலாம் ராசியும் இவர்களுக்கு மிகுந்த சாதக அமைப்பை தருகிறது. மேலும் சாதகமற்ற அமைப்பை தரும் ராசிகள் 3 8ஆம் இடமாக வரும் விருச்சிக ராசியும் மேஷ ராசியும், 12ஆம் இடமாக வரும் சிம்ம ராசியும், 6ஆம் இடமாக வரும் கும்பராசியும், 7ஆம் இடமாக வரும் மீன ராசியும் இவர்களுக்கு மிகுந்த சாதகமற்ற பலன்களை தருகிறது. மற்ற ராசிகள் அனைத்தும் இவர்களுக்கு மத்தியம பலன்களையே தருகின்றன. நன்றி நண்பர்களே, இவை அனைத்தும் ஒரு பொது பலன்களாகும். உங்களது ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திக்கேற்ப பலன்கள் மாறுபடுகின்றன. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.